இருந்த என்னுடைய உண்மையான குரு இருந்தும் இத்தனை குருக்களை நான் தேடிக்கொண்டிருந்தேன். இதற்கெல்லாம் மேலாக தண்டி சுவாமிகள் என்று அழைக்கக்கூடிய காசியிலே தண்டி சுவாமிகள் சங்கரபீடத்தில் சன்னியாசம் ஏற்ற ஒரு தண்டி சுவாமிகள். தண்டி என்றால் கம்பு, ஒரு கோலை தோளில் வைத்திருப்பார்கள். ஆதிசங்கருடைய வம்சாவளியைச் சேர்ந்தவர்களாக அவர்கள் தன்னை காமித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் சங்கராச்சாரியார்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் தோளில் ஒரு கம்பை, ஒரு கோலை, மூங்கில் கோலை வைத்திருப்பார். சமஸ்கிருதத்தில் தண்டி என்று அந்த கோலுக்கு பெயர். தண்டி சுவாமிகள் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தண்டி சுவாமியை நான் சந்தித்தேன். அந்த தண்டி சுவாமி எனக்கு வழிகாட்டுவார் என்று என்னுடைய குரு என்னை பக்குவப்படுத்துவதற்காக நிறைய இடங்களுக்கு அழைத்து சென்றதில் இவரும் ஒருவர். அந்த தண்டி சுவாமிகளிடம் நான் நிறைய விஷயங்களை பேசினேன். அப்போது எனக்கு வயது ஒரு 17 வயது இருக்கும். அவரிடம் நான் ஆன்மீகம் பற்றி கேட்க அவர் சொல்லுகிறார், அவர் என்னிடம் கூறிய விஷயங்கள் இன்னும் பசுமரத்தாணி போல என்னுடைய மனதில் இருக்கின்றது. அவர் கூறினார், நீ அழகாக இருக்கிறாய், இளைஞனாக இருக்கின்றாய், துடிப்புடன் இருக்கின்றாய், நல்ல அறிவு இருக்கின்றது. நீ அழகாக படித்து முடித்து ஒரு வேலையை பார்த்து கொண்டு நல்ல வண்ணம் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொண்டு சென்றுவிடு. இது ஒரு அபயகரமான ஒரு உலகம், இதில் ஆட்கொண்டு விடாதே என்று திரும்ப திரும்ப எச்சரித்தார். எனக்கு ஏன் என்று காரணமே புரியவில்லை. நான் அவரிடம் திரும்ப கேட்டேன், திருமணம் முடித்து வேலை வாய்ப்பு பெற்று வேலை பெற்று படிப்பு முடித்து வாழ்வதுதான் வாழ்க்கையா? இந்த சமுதாயத்திற்கு நம்மளால் எதுவும் செய்ய முடியாது என்று கேட்டதற்கு அவர் கூறிய பதில், நானும் உன்னை போல்தான் வந்தேன். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது, வெறுமையே நாம் நாளையும் பொழுதையும் கடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று. எனக்கு அவரை பார்க்கும் பொழுது வெறுப்பும் எரிச்சலும் தான் வந்தது. இப்படிப்பட்ட நிறைய மனிதர்களையும் நிறைய மனிதர்கள் குருவாக இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக உயரிய இடத்தில் இருக்கக்கூடிய நிறைய குருக்களை சந்தித்தோம். அந்த எண்ணங்கள் எல்லாமே நான் குருவென நினைத்தது அத்தனையும் இல்லை. ஆனால் நான் திரும்பி பார்க்கும் பொழுது ஒற்றை கோவணத்துடன் உலக ஒற்றை காலால் அளந்த வாமன ரூபத்தில் இருந்த என்னுடைய குரு சிரித்து கொண்டிருந்தார். அந்த குருவை நான் என்னுடைய அருகிலிருந்து என்னை படிப்பித்து எனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து தந்த என் அருமை குரு அருகில் இருந்தும் கூட அது எனக்கு அந்த வயதின் நிலை எனக்கு அஞ்ஞானத்தையும் போதித்தது. அந்த நிலையில்தான் நான் நிறைய குருக்களை சந்தித்தேன். மகிழ்ச்சியுடன் சென்று அவர்களை சந்தி என்று கூறினார். அனுபவ பாடத்தை முதல் பாடமாக்கி என்னை ஆற்றல் மிகு குருவாக மாற்றிய என் குருவிற்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். குருவின் பாதையில் இன்றைய வகுப்பு மிக அருமையான முறையில் நடந்தது என்று நினைத்து மகிழ்கின்றேன். என்னுடைய அத்தனை வார்த்தைகளும் என் குரு போட்ட பிச்சை என்கின்ற வடிவத்திலே இன்றைய வகுப்பு நிறைவடைகின்றது. ஜெய் பிரத்யங்கரா.